நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது கருவேப்பிலை மரம். இப்போ கருவேப்பிலையை வந்து எல்லோரும் இலைய மட்டும் பார்த்துருப்போம். கருவேப்பிலையிலையும் காய் காய்ச்சி பழம்லாம் பழுத்திருக்கும். இதுவும் நல்லது தான். இந்த இலையெல்லாம் நம்ம வந்து குழம்புல பயன்படுத்துவோம், இட்லி பொடி செய்வோம். டெய்லி கருவேப்பிலை வந்து பயன்படுத்தாமே இருக்க மாட்டோம். இதில் உள்ள பழம் வந்து நல்ல சத்துள்ளது. முடியெல்லாம் வளர்கிறதுக்கு வந்து இந்த பழத்தையெல்லாம் வந்து சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா நல்லது. இதில் இந்த மரம் இப்போ வந்து நிறைய பழம் பழுத்திருக்கிறதுனால வீட்டுக்கு வந்து அதிகமாக குயில், குருவி எல்லாம் அந்த பழத்தை சாப்பிட்றதுக்காக வந்துட்டுலாம் இருக்குது. பார்க்குறதுக்கும் நல்ல அழகாகவும் இருக்குது. இது அவ்வளோவா யாரும் கருவேப்பிலை பழம்லாம் பார்த்துருக்க மாட்டாங்க அப்படின்றதுனால தான் சரி எடுத்து போடலாம் அப்படின்ட்டு.